Hi hello friends.
அதில் டிஸ்கிரிப்ஷன் சிஸ்டர்.
Hi hello friends, இது pure mulmul cotton sarees collections உங்களுக்காக. ஓகேங்களா? இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து ஜெய்ப்பூர்லேருந்து ஹோல்சேலாக எடுத்து வந்து உங்களுக்கு ரீசேல் பண்ணிகிட்ருக்கோம். ரீசேலும் ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? ஹோல்சேலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, இது pure mulmul cotton sarees collections. நீங்கள் எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு சாரியை எடுத்து காமிச்சிட்ருக்கோம். சரிங்களா? இது pure mulmul cotton sarees collection. சாரியுடைய ப்ரைஸ் வந்து 500 ப்ளஸ் ஷிப்பிங். எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சாரீ வந்து இது வந்து ஒரு பீச் கலர். பீச் கலரில் ஒயிட் அண்டு ப்ளூ காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஓகேங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections உங்களுக்காக. இதுதான் வந்து சாரியோடைய பல்லு. சாரியோடைய பல்லு, இது வந்து சாரியோடைய ப்ளவுஸ். சரிங்களா? சாரியோடைய பல்லு அது, இது சாரியோடைய ப்ளவுஸ். சாரியோட பல்லு பார்த்தீங்க அப்படின்னா டிசைனிங்காக இருக்குது. தென் கான்ட்ராஸ்ட் பல்லு இருக்குது. தென் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர் ப்ளவுஸு, இதுவும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஸ்ட்ரீம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வியூ ஆகும். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMul cotton sarees collections உங்களுக்காக. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை வந்து கிளியர் பண்ணுறோம். ஓகேங்களா? இது வந்து பியூர் MulMul cotton sarees collection. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Next saree blue with white combinations. சரிங்களா? ப்ளூ வித் ஒயிட் காம்பினேஷன்ஸ், வீணை மத்தளம் எல்லாமே போட்டு இருக்குது. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMul cotton sarees collections உங்களுக்காக. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா சாரீ தெரியுதா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஓகேங்களா? இது பியூர் MulMul cotton sarees collections உங்களுக்காக. இது வந்து இதுதான் சாரியுடைய பல்லு. சாரியுடைய பல்லு வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ஸில் இருக்குது. தென் வந்து செக்குடு பேட்டர்ன்லேயே அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? இது ப்ளவுஸ் வந்து ப்ளூ அண்ட் ஒயிட்டு. ஓகேங்களா? இது வந்து சாரியுடைய ப்ளவுஸ். சாரியுடைய ப்ளவுஸ். இந்த சாரி வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து பியூர் மல்மல் வந்து ஜெய்ப்பூர்லேருந்து தான் வருது. நாங்கள் ஜெய்ப்பூர்லேருந்து ஹோல்சேலாக எடுத்து உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சாரியோடைய பாடி ஆஃப் the sari பார்த்தீங்க அப்படின்னா வீணை இருக்கும், மத்தளம் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கும். சாரியோடைய ப்ரைஸ் வந்து 500 plus shipping ma'am. 500 plus shipping. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. Hi ma'am, Shanthi ma'am hi. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரியோடைய ப்ரைஸ் வந்து 500 plus shipping ma'am. Hi ma'am.
லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ, எல்லோ வித் ப்ளூ. சரிங்களா? எல்லோ வித்து ப்ளூ கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். இது வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு, பல்லு வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு. சாரியுடைய ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டு, அதுவும் கான்ட்ராஸ்ட் தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் வந்து ப்ளூ கலர், கான்ட்ராஸ்ட் ப்ளூ கலரில் இருக்குது கான்ட்ராஸ்ட். சரிங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஆஃப் the saree பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரீ கலர்லேயும் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ஜிமிக்கி கலரில், ஜிமிக்கி மாதிரியும் அந்த டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். சேனலை லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பல்லு. சரிங்களா? பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தாச்சு. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஓகேங்களா? ஒரு சாரினாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வித்தின் ஒன் டேக்குள்ளே டெலிவர் ஆகிடும். சரிங்களா? இன்றைக்கி போட்டிங்க அப்படின்னா நாளைக்கு டெலிவர் ஆகிடும். சாட்டர்டே போட்டால் மட்டும்தான் டிலே ஆகும். ஏன் அப்படின்னா Sunday leave, Sunday courier office லீவுங்கிறதுனால உங்களுக்கு ஒரு நாள் டிலே ஆகி வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்டு, ஒயிட் வித் பிளாக்கு. இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா blue, sorry white with black. Maximum இந்த சாரீஸ் வந்து கோர்ட்டில் ஒயிட் லாயர்ஸ் வந்து ஒயிட் சாரீஸ் வந்து ப்ரிஃபரபிள் பண்ணுவாங்க. அந்த ஒயிட் சாரீஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து நிறைய லாயர்ஸு இந்த சாரீஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இதுதான் வந்து சாரியோடைய ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் நேச்சர்ஸில் இருக்கும். சரிங்களா? இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees கலெக்ஷன். இது வந்து பாடி ஆஃப் the saree பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். சாரீ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாரீ நீங்கள் வேர் பண்ணியிருக்கிறதே வந்து தெரியாது, அந்தளவுக்கு லைட் வெயிட்டடாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வியூ ஆகும். இதுவும் same peach colour with white காம்பினேஷன்ஸில் இருக்கும். சரிங்களா? இது லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீம் லீஃப் மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப இந்த சாரீஸ் இது வியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது வந்து யூனிக்கான டிசைன்ஸில் வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க சும்மா தான் இருக்கேன். என் கமெண்டை படிக்கலாமா? என்னம்மா பண்ணி வச்சுருக்க? ஸ்க்ரீனில் உங்கள் நம்பர் மட்டும் தான் தெரியுதா? சாரி, இப்போ ஓகேங்களா? ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக. இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். கமெண்டில் வந்து நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? போடலம்மா. ஓகே, இப்போ ஓகேவா மேம்? ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ளூ வித் ஒயிட்டு. இது வந்து ஒரு லாவெண்டர் கலர். லாவெண்டர், இதுவும் ப்ளூ ஃபேமிலி தானே. லாவெண்டர், இது வந்து லாவெண்டர் கலர் வித் ஒயிட் கலர்னு. இதில் வந்து சாரியோடைய ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிக்கான டிசைன்ஸில் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரியோடைய ப்ரைஸ் வந்து 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? ஹை சேனல் சாரியோடைய ப்ரைஸ் வந்து 500 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து சாரியோடைய பல்லு. சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா லீஃபி அண்ட் செக்குடு பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக இருக்குது. Thank you ma'am, I am a new subscriber. சூப்பராக போச்சு மேம். விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சூப்பராக போயிடுச்சு. சரிங்களா? விநாயகர் சதுர்த்தி வந்து எல்லாருமே வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விநாயகர் அருளால் வந்து எல்லாத்துக்கும் வந்து நல்லது நடக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இது வந்து சாரியோடைய Body of the saree, அது வந்து ப்ளவுஸு, பல்லு இப்போ பார்த்தீங்க. சரிங்களா? எந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா? Thank you ma'am. Channel like பண்ணிகிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நியூ MulMulcottonsarees collections உங்களுக்காக. ரேட் வந்து 500 plus shipping, 500 plus shipping. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நியூ MulMulcottonsarees collections. ஜெய்ப்பூர்லேருந்து ஹோல்சேலாக எடுத்து நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து white with green leafy designs one flower designs இருக்குது. இது யூனிக்கான டிசைன்ஸ். இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections. பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து white with green, blue, yellow, multi colours வந்து அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து சாரியோடைய pallu, body of the saree also. இது வந்து ப்ளவுஸ் வந்து சாரீ கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. Price வந்து 500 plus shipping ma'am, 500 plus shipping. இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர். இது வந்து பாடி ஆஃப் the saree பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ். சரிங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collection.
Next saree orange with white. சரிங்களா? இதில் வந்து இது பயங்கரமான டிசைன்ஸ். சரிங்களா? இதில் வந்து நிறையா வந்து செக்குடு அந்த ஸ்லாஷ் பேட்டர்ன்ஸ் ஆல்சோ அவைலபிள். இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதுதான் சாரியோடைய பல்லு. இதுதான் சாரியோடைய ப்ளவுஸு. பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியோடைய ப்ளவுஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தென் இந்த சாரியோடைய ப்ளவுஸ் நீட்டாகவும் இருக்குது. சரிங்களா? இந்த சாரீஸில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து அந்த ட்ரீஸ் வந்து கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரீ. இந்த சாரீ வேணுங்கிறவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுங்கிறவங்க உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. சேனல் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து 500 plus shipping ma'am. Hi ma'am, மோகனா ma'am, hi hi. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரீத்தி மேம், இது 500 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரீ வந்து இது ஒயிட் வித் ரெட்டு. இதுதான் பல்லு. சாரியுடைய பல்லு வந்து செக்குடு பேட்டர்னில் டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸு. சரிங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? ஆமாங்க மேம், நாங்கள் ரெண்டு சேனல் தான் வச்சுருக்கோம். Thank you ma'am. இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இது வந்து சாரியோடைய பாடி ஆஃப் the sari. இது வந்து பல்லு. இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். வேறு ஏதாவது சாரீஸ் உங்களுக்கு வேணும், என்ன கலர் வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த சாரீஸ் எடுத்து காமிப்பாங்க. அந்த சாரீஸை வந்து நீங்கள் பார்த்து ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collection. Okay, எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம்.